அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி அறுபத்தி இரண்டாவது நிகழ்வு இது. இந்த அரங்கில் நம்முடைய ஐயா அவர்கள் அது தனி உரையாக இதற்கு முன் பட்டிமன்றத்தில் பங்கேற்றிருந்தார். தனி உரையாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஏறத்தாழ ஏறத்தாழ சரியாக இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் இதே அரங்கில், அதில் பங்கேற்றவர்கள் கூட இருக்கலாம், ஒரு கவியரங்கம் நடைபெற்றது. தத்துவ கவிஞர் குடியரசு அவருடைய தலைமையில். மேடை அந்த புறத்தில் இருந்தது, பார்வையாளர்கள் இந்த புறத்தில் இருப்பது போல் இருக்கும். அப்பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை அப்படியே என் நெஞ்சில் அப்படியே பதிந்தது. எந்த இனத்திற்கும் கிடைக்காத தலைவன் எங்கள் இனத்திற்கு கிடைத்தான், எந்த தலைவனுக்கும் கிடைக்காத தொண்டர்கள் எங்கள் தலைவனுக்கு கிடைத்தார்கள் என்றார். அதில் உள்ளபடியே அந்த ஒவ்வொரு அந்த இந்த இரண்டு வரிகளை அவ்வ அவ்வப்போது எதை நினைத்தாலும் அந்த இந்த வார்த்தை வந்து அவ்வளவு வியப்பை தருகின்ற ஒரு சின்ன வார்த்தையாகவும் ஒரு மிகப்பெரிய இனத்தின் இயக்கத்தின் வரலாற்றை உள்ளடக்கிய வார்த்தைகள் அவை. அப்படி தலைவர்களை பற்றி ஏராளம் இங்கே பல்வேறு நிகழ்வுகளில் உரையாற்றி இருக்கிறோம், தொண்டர்களை பற்றியும் பேசியிருக்கிறோம். என்றாலும் நம்முடைய ஐயா அவர்கள் பல தலைமுறை தொண்டர்களை கண்டவர். அவர் என்ன, அவர் வயதானவர்களை, அதாவது பல தலைமுறை நம்முடைய இயக்க தொண்டர்கள் அவரிடம் இப்ப இருபது வயதுக்குள்ள இப்ப இயக்கத்திற்கு வந்தவர்கள் அவரை சந்தித்து உரையாடுகிறார்கள். இருபதிலிருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் அவரது பேச்சை கேட்டு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். நாற்பது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் அவரோடு பேசியவர்கள். அதற்கு முந்தைய இரண்டு தலைமுறைகள் நூறு ஆண்டு உள்ளவர்கள் வரை பழகிய ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர். பொதுவாக அதாவது பெரியார் தொண்டர்களுக்கென்று ஒரு அடையாளம் ஆஹ் இதற்கு முன்பு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் வரை அந்த ஒட்டிகள் ஸ்டிக்கர் வந்து போட்டிருப்பாங்க எல்லா வீட்டில, நிறைய வீடுகளில் பார்த்திருக்கிறேன். பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சா பேராண்மை, வற்றாத கொள்கை ஊற்று, கடற்பு அதாவது கற்பதற்கு கற்றற்குரிய கடப்பாடு, உறுதியோடு இவை ஐந்தும் பெரியாருக்கு அணி என்று அது இருக்கும். இவைதான் த பெரியாருடைய தொண்டர்களுக்கு. நீங்க ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒரு வரலாறு உண்டு. நீங்க வந்து அவரவர் நிலையில் நீங்கள் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஆஹ் கடந்த வாரம் ஐயா ராஜி அவர்கள் நேற்று தமது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். திடீரென்று கைலி கட்டி கொண்டு இங்கே உள்ளே வருகிறார். என்ன திடீர்னு கைலி கட்டிட்டு வர்றாருன்னா என்னன்னா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அதை பற்றி விசாரித்த போதுதான் தெரிந்தது, அவர் உடல்நிலை சரியில்லை, கண்டிப்பாக போகக்கூடாது என்று ஒரே மறியல் போல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் அப்படியே கைலியை கட்டிட்டு அப்படியே மார்க்கெட்டுக்கு போற மாதிரி வந்துட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி வந்துட்டார். இந்த உறுதிப்பாடு தான் இந்த இயக்கத்தை நூற்றாண்டு வாழ வைத்திருக்கிறது, பல நூற்றாண்டு வாழ வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய கிராம பிரச்சார குழு செயல மாநில செயலாளர் ஐயா அதிரடி அன்பழகன் அவர்களையும், நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி தர வருகை தந்திருக்கின்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும், பங்கேற்றிருக்கின்ற அமைப்பினுடைய நெறியாளர் ஐயா பெரும்புலவர் வெற்றியழகனார் அவர்களுக்கும், இந்த நிகழ்வின் நன்றி உரையாற்ற இருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் வாய்ந்த பொருளாளர் ஐயா மாணிக்கம், இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற வடசென்னை மாவட்டத்தினுடைய திராவிடர் கழக செயலாளர் அண்ணன் அன்பு செல்வன், பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் மற்றும் இந்த நிகழ்வில் எங்களுக்கு வழிகாட்டியாக தொடர்ச்சியாக பல்லாண்டுகளாக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஐயா பெரியார் பெருந்தொண்டர் தங்கமணி, அம்மா தனலட்சுமி உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மீண்டும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்து வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று தலைமுறையாற்ற ஐயா அவர்களை அழைக்கிறேன்.